ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே வி சி கவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதியை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஐம்பத்தெட்டு ஊராட்சிகளை கொண்ட ஸ்ரீபெரும்புதூரில் ஒன்றிய குழு தலைவராக பணியாற்றி வரும் கருணாநிதி கடந்த நான்கு வருடங்களாக பட்டியலின பட்டியலின மக்கள் வசிக்கும் செங்காடு, கிளாய், நெமிலி ஊராட்சிகளில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம், குடிநீர் மற்றும் சாலை வசதி மறுக்கப்படுவதாக தெரிவித்து ஒன்றிய கவுன்சிலர் தியாகராஜன் புகார் செய்த நிலையில் அப்பகுதி மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமகன், பொருளாளர் புரட்சிதாசன், இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தேவராஜ் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மக்கள் எனக்கு வாக்குகளை வாரி எறிந்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சு வாக்கு நான் பெற்ற.